அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நம்ம கேட்டுட்டு இருக்க கதைகள் ஆர் சூடாமணி அவர்களுடைய கதைகள் தான். தமிழ் எழுத்தாளர்களில் மிக முக்கியமானவராக கருதப்படுபவர் சூடாமணி அவர்கள். இவர் ஆரம்பத்தில் சூடாமணி ராகவன் அப்படிங்கிற பெயர்ல ஆங்கிலத்தில் எழுதிட்டு இருந்தார். அதற்கு பிறகுதான் இவருடைய தமிழ் கதைகள் எழுத ஆரம்பிச்சாரு. அசோகமித்திரன் இவரை இவருடைய எழுத்து பணியை பற்றி நிதானமான மிக உறுதியான இலக்கிய வளர்ச்சியும் சாதனைகளும் கொண்டது சூடாமணியின் எழுத்துப்பணி அப்படின்னு சொல்லி இவர் மதிப்பீடு செய்திருக்காரு. இதை பலருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் தான் இவருடைய எழுத்துக்கள் இருந்துச்சு. கலைமகள்ல தொடர்ந்து இவர் வந்து இவருடைய சிறுகதைகளை எழுதி கொண்டே வந்தார். இவருடைய அந்நியர்கள், நான்காம் ஆசிரம் அப்படிங்கிற சிறுகதைகள்லாம் tamil சிறுகதை வரிசையில நீங்காத இடம் பெற்றவை அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய கதை இறுக மூடிய கதவுகள் அப்படின்னு தான். இந்த கதை ஒரு விதவை தாய், அவங்களுடைய மகன், மருமகள், அப்புறம் இன்னும் ஒரு கேரக்டர், இவங்களை பற்றி சுற்றி எழுதப்பட்ட ஒரு கதை தான். அம்மா நிமோனியா காய்ச்சல் அதிகமாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்காங்க. மகனும் மருமகளும் மாற்றி மாற்றி அம்மாவை பகல் வேளையில் மருமகளும் இரவு நேரம் மகனும் பார்த்துக்கிறாங்க. மகனுடைய பார்வையிலிருந்து இந்த கதை வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அப்படி இரவு நேரத்தில் மகன் வந்து அம்மா கூட ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அம்மாவையே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே அவருடைய கண்கள் அப்படியே மங்குது. எதிரில் படுத்திருக்க அம்மாவுடைய முகம் ஒரு பனி படலத்துக்குள்ள அப்படியே மொத்தையா தெளிவில்லாம தெரியுது. அப்படியே கண்ணில் வர்ற கண்ணீரை அப்படியே நான் துடைக்கிறேன். இந்த கண்ணீர் நிமோனியால காய்ச்சல் அதிகமாகி ஆக்சிஜன் குழாய்க்குள்ள மூச்சு விட்டு இருக்கக்கூடிய நினைவில்லாம படுத்திருக்க அம்மாவுக்காக மட்டும்தானா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நிச்சயம் கிடையாது. இந்த கண்ணீர் வந்து எனக்காகவும் தான். பொதுவா மற்றவங்களுக்காக அழும்போது அந்த அழுக பெரும்பாலும் நமக்காகத்தான் இருக்கும். நாம அவருக்கு செய்ய தவறிய கடமைகளுக்காக இருக்கலாம், அவங்க கிட்ட காட்டாத அனுதாபத்துக்காக இருக்கலாம், அவங்கள புரிஞ்சு கொள்ளாமல் போனதற்காக கூட அந்த அழுகை நமக்கு வரலாம். அம்மாவை உத்து பார்க்குறேன். அம்மா மாநிறமான ஒரு பெண். இப்போ காய்ச்சல் வேகத்தில் பார்த்தா கொஞ்சம் கருப்பாகவே தெரியுறாங்க. அப்படியே நெற்றியோட மேல் விளிம்புல இருபுறமும் வெள்ளை முடி, எப்பயும் திலகமே இல்லாத வெறும் நெத்தி தான். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அந்த நெற்றி வெறுமையாகத்தான் இருந்திருக்கு. டாக்டர் வந்து இனி அதிக நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. பாப்போம் மிஸ்டர் கேசவன், நம்மளான முயற்சியெல்லாம் செஞ்சிட்டோம், இனிமேல காட் is great அப்படின்னு சொல்லிட்டாரு. யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கேன். அறை கதவுக்கு வெளியே சலனம் தெரியுது. வேகமா திரும்பி பார்க்குறேன். என்னோட மனைவி தான் வர்றா.
நான் அப்படியே சோர்ந்து போயிட்டேன் போல. என்னுடைய ஏமாற்றத்தை அவள் உணர்ந்திருக்கா. யாரை எதிர்பார்க்கிறீங்க? ம், யாரும் இல்லைம்மா. இந்த நேரத்துக்கு நான் தான் வருவேன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆமா. பின்ன பின்ன ஒன்றும் இல்லைம்மா. இல்லைங்க, நாலு நாளாக நானும் கவனிக்கிறேன், வீட்லேயும் சரி இங்கேயும் சரி அடிக்கடி வாச பக்கமே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி யாரை தான் எதிர்பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதா அப்படின்னு அவ குரல்ல லேசா சூடு உரைக்குது. நியாயம் இருக்கிற இடத்துல சூடு அவசியமா இருக்கும் தானே. நல்ல அன்பான மனைவி, முகம் கோணாம என்னுடைய அம்மாவை நல்லா கவனிச்சுக்கிறா. நான் யாரை எதிர்பார்க்கிறேன், யாருக்கு அம்மாவோட உடல்நிலை பற்றி எழுதி அனுப்பியிருக்கிற அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள அவளுக்கும் உரிமை இல்லையா என்ன? ஆனாலும் இது அம்மாவோட உரிமை இல்லையா, அம்மாவோட அந்தரங்கம். அதனால எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. அப்படி முக்கியப்பட்ட யாரும் இல்லை நீலா அப்படின்னு பொய் சொன்னேன். ஏன் இருந்தாலும் எனக்கு சொல்றதுக்கு என்ன, யாரை எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னு மறுபடியும் நீலா கேட்குறா. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பழங்கால குடும்பத்து நண்பர், அப்பா காலத்திலிருந்தே அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவர். சொந்தம்னு எங்களுக்கு அதிகமாக யாரும் இல்லை. அதனால அவருக்காக நெருங்கின சொந்தக்காரராக நினச்சி அம்மா முடியாமல் படுத்திருக்க தகவலை அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன், அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப அதிக சிரத்தை இல்லாதவன் போல சொல்கிறேன். மிஸ்டர் செல்லப்பா இந்த ஊரில் இருந்ததே எனக்கு தற்செயலாக போன மாதம்தான் தெரிய வந்துச்சு. அப்ப இருந்தே அம்மா கிட்ட சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சே இருந்தது. அவரை வீட்டுக்கு கட்டாயம் அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு கூட இருந்தது. நான் பார்த்த வாலி செல்லப்பா ஒரு வாலிப செல்லப்பா. அதுக்கப்புறம் வெளியூருக்கு மாற்றலாகி இப்போ ஒரு வயதான ஒரு செல்லப்பாவா வந்திருக்காரு. அப்படியே அவருக்கு ஒருவேளை முடியெல்லாம் பஞ்சா நரைச்சிருக்குமோ, வழுக்கை இருக்குமோ, ஒருவேளை கைத்தடியை பிடிச்சிருப்பாரா? சேச்சே, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்காது. அப்போ வந்து ஓரளவு கம்பீரமாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செல்லப்பாவை பற்றி நிறைய கற்பனைகள் ஒரு குழந்தைய மாதிரி கற்பனை பண்ணிகிட்டே இருக்கேன். அவரை நான் வீட்டுக்கு அழைக்கலை, அம்மா கிட்ட கூட நான் சொல்லலை. சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் அம்மாவுக்கு கடுமையான நிமோனியா வந்து அம்மா படுக்கையில் படுத்துட்டா. அம்மா முகத்தையே பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கேன். மனசு உணர்ற உணர்ச்சிகளை எல்லாம் பேசுறதுக்கு எப்பவுமே நாவுக்கு திறமையே இருந்ததில்லை. ஆனால் கண்களுக்கு அது இருக்கு. அந்த உணர்ச்சிகள் எல்லாம் அப்படியே வெள்ளமிட்டு வரும்போது கண்களால் மட்டும்தான் பேச முடியுது.
என்ன அப்படியே உட்காந்துருக்கீங்க, எழுந்து வீட்டுக்கு கிளம்புங்க, நான் தான் வந்துட்டனே அப்படின்னு மனைவி சொல்கிறா. மெல்ல எழுந்துக்கிட்டு அப்படியே கிளம்புற. அப்பப்பா இன்னைக்கு அந்த ரெண்டு வாளுங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சுங்க. அப்பா லீவு போட்டிருக்காரே, நாங்கள் மட்டும் போடக்கூடாதோ அப்படின்னு ஒரே ரகலை. சாயங்காலம் அவங்க வர்றப்ப கொஞ்சம் அதட்டி கொஞ்சம் நயமாக புத்தி சொல்லி டிஃபன் சாப்பிட்டு பாடம் படிக்க சொல்லுங்க அப்படின்னு நீலா சொன்னா. ஆஸ்பத்திரியை வந்து பாட்டியை பார்க்கணும் அப்படின்னு அருண் நேத்தே சொன்னா. சாயங்காலம் அழைச்சிட்டு வரட்டுமா, பார்த்துட்டு நீ திரும்ப கூட்டிகிட்டு போயிட அப்படின்னு சொல்கிறேன். நீலா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, எதுக்குங்க இப்பெல்லாம் வேணாம், சின்ன பையன் இந்த ஆக்சிஜன் குழாயெல்லாம் பார்த்து பயந்துக்குவான், நாலு நாள் போட்டுமே, அதுக்குள்ளே அத்தைக்கு கொஞ்சம் குணம் தெரிஞ்சு டாக்டர் அந்த ஆக்சிஜனை எடுத்துடலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிறா. ஆக்சிஜனை எடுத்துடலாங்கிறது உண்மைதான், அது குணமாவதால் மட்டும் இல்லை, இன்னொரு சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிறது நாங்கள் பேசிக்கலையே தவிர எங்கள் மௌனத்துக்குள்ளே இருக்கிற மொழிக்கு அது நல்லாவே புரிஞ்சிருக்கும். நீலா பகல் உணவு சாப்பிட்டுட்டு கையில் கொண்டு வந்திருந்த புத்தகத்தையும் மத்தியானம் கொண்டு வந்திருந்த ஃப்ளாஸ்கையும் மூலையில் மேஜை மேலே வச்சுட்டு கட்டிலுக்கு நெருங்கி குனிஞ்சு எங்கள் அம்மாவோட அந்த முகத்தை கொஞ்ச நேரம் உத்து பார்க்குறா. பிறகு திரும்பி என்னோட முகத்தை பார்க்குறா. நோயாளியோட நிலையில் எந்த மாற்றமே இல்லை. அப்படியே எங்கள் கண்கள் சந்திச்சுட்டு எதுவுமே பேசலை. அப்போது நான் கிளம்புறேன் நீலா, சிஸ்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்கல்ல, சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ சொல்கிறா, நான் தெருவில் இறங்கி வர்றேன். அந்த முற்பகல் வெயில் சுல்லுன்னு அடிக்குது. நான் வீடு வந்து சேரும்போது மணி பத்தரை. ஆஸ்பத்திரியிலிருந்து நடக்கும் தூரத்தில் தான் வீடு. வந்து குளிச்சுட்டு ஹாட் ஃப்ளாஸ்கில் நீலா எனக்கு வச்சுருந்த உணவை சாப்பிட்டுட்டு ஆயாசத்தோட படுத்துட்டேன். ஆயாசம் வெயிலுனால அஞ்சு நாட்களாக ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் அலைவதனாலையும் அம்மாவை பற்றின கவலை, என் மனசுக்குள்ளே இருந்த பாரம், இது எல்லாம் சேர்ந்து எனக்கு ரொம்ப ஆயாசமாகவே இருந்துச்சு. இரவு ஆஸ்பத்திரியில் அம்மா பக்கத்தில் உட்காந்து கண் விழிச்சிருந்ததுனால இப்போ கண்ணெல்லாம் திகு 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 திகுன்னு எரியுது. அப்படியே அந்த கண்ணை மூடிக்கிட்டேன். விட்டு விட்டு தூக்கம் வருது. அதில் கனவுன்னு சொல்ல முடியாத தாறுமாறான பிம்பம் வருது. அமுங்கி அமுங்கி வெளிவர்ற அம்மாவோட முகம், கூடவே ஒரு எட்டு வயசு சிறுவன். ஒரு வினாடி கண்களை திறந்துட்டு மூடினேன். மறுபடியும் தூக்கம் வந்துச்சு. இப்போ வேறொரு முகம், நல்ல ஒரு சிவந்த நீலவாட்டு முகம், ஒரு இதமான புன்சிரிப்பு, சுருட்ட கிராப்பு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கையிலேயே அந்த முகமும் கனவுல இருந்து நழுவுச்சு. திடுக்கிட்டு அப்படியே கனவுல இருந்து எழுந்துட்டேன். புரண்டு படுத்தேன். மறுபடியும் அரை தூக்க நிலை.
அப்படியே மறுபடியும் கண்ணை மூடினா அம்மாவுடைய முகம், அதுல ஏதோ ஒரு ஆவல், உதடுகள் ஏதோ சொல்லுது. அந்த சிறுவனோட கண்கள்ல அதிர்ச்சி, மறுப்பு குறியில தலைய இடவளமா சிறுவனோட குர தலை அசையுது. மறுபடியும் முழிச்சுக்கிட்ட இப்போ உடல் முழுக்க அப்படியே வியர்த்து கிடக்குது. அப்படியே தொடர்ச்சியா உறக்கம் இல்லாததுனால ஓய்வெடுத்த உணர்வே இல்லை. அந்த நேரம் அப்படியே எழுந்து உக்காந்து கடிகாரத்தை பார்த்தேன். பிற்பகல் மூன்று மணி ஆயிடுச்சு. போய் முகத்தை கழுவிட்டு கேஸ் அடுப்பை பற்ற வச்சு பாலை காய்ச்சி உப்புமா செஞ்சேன். வாசல் மணி ஒலிக்கிறது கேட்டுச்சு. ஓடி போய் கதவை திறந்தேன். தபால்காரர் ஒரு நண்பர் வீட்டு திருமணத்துக்கு வந்திருந்த அழைப்பிதழை கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் எதிர்பார்த்தவர் வரவே மாட்டாரா? அம்மாவோட உயிர் பிரியறதுக்கு முன்னாடி அவ முகத்தையாவது அவர் பார்க்கட்டுன்னு எண்ணித்தானே அவ உடல்நிலை பற்றி மற்ற விவரங்களை எல்லாம் அவருக்கு எழுதியிருந்த அந்த இதுக்கு கூட எனக்கு கொடுத்து வைக்கலையா? நேர்ல போய் சொல்லலாம்னு நினைச்சா காலையும் மாலையும் அவர் வீட்டில் இருக்கும்போது நான் ஆஸ்பத்திரியில அம்மா கூட இருக்கேன். பகல் முடிய எனக்கு நேரம் இருக்கும்போது அவர் அலுவலகம் போயிருப்பாரு. நீலாவை போய் சொல்ல சொல்லலான்னு பார்த்தா அவளுக்கு இந்த விஷயத்தோட முக்கியத்துவம் தெரியாது. இதை பத்தி அவகிட்ட விளக்கறக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் இருந்துச்சு. இன்னைக்கு மாலை ஆஸ்பத்திரி போன பின்னாடி சிறிது நேரம் பணிப்பெண் யாராவது அறைக்குள்ள இருக்க சொல்லிட்டு நானே போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தா என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா டாக்டரோட முகம் இன்னும் அதிக காலம் இல்லை அப்படின்னு சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு நாட்கள் ஞாயிற்றுக்கிழமைக்காக காத்திருந்தா காலம் கடந்து கூட விடலாம். மாலை நாலரை மணி ஆனதி குழந்தைகள் பத்மாவும் அருணும் பள்ளியிலிருந்து திரும்பி வர்றாங்க. அவங்களுக்கு சிற்றுண்டியும் காஃபியை கொடுத்துட்டு நீலாவுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு நானும் சாப்பிட்டேன். அப்பா, பாட்டி இன்னைக்கு எப்படிப்பா இருக்காங்க அப்படின்னு அருண் கேட்டா. அப்படியே தான், புதுசாக ஒன்றும் இல்லை கண்ணா அப்படின்னா. அப்பா, நான் உங்க கூட ஆஸ்பத்திரிக்கு வந்து பாட்டியை பார்க்குறேன்ப்பா, அண்ணா வந்தால் நானும் வருவேன் அப்படின்னு பத்மாவும் அருணும் மாற்றி மாற்றி சொன்னாங்க. ரெண்டு பேரும் இப்போ வேணாண்டா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் போகட்டும், பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நானே உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி, அப்பா கொஞ்ச நேரத்தில் நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிடுவீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தானே இருக்கணும். தனியாக என்னடா, ஒரு அரை மணி நேரம் பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட போய் இருக்க போகிறீங்க, அதுக்குள்ளே அம்மா வீட்டுக்கு வந்துட போகிறாங்க, பிறகு என்ன போங்கப்பா, எப்பயுமே ராத்திரியில நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, எனக்கு கதையெல்லாம் சொல்லுவீங்க, இப்போ எனக்கு பாட்டி ஆஸ்பத்திரியில் இருக்கிறதுனால நீங்கள் அவங்க கூட துணைக்கு போயிடுறீங்க, எனக்கு கதையே சொல்கிறதில்ல அப்படின்னு பத்மா என்கிட்ட வந்து ரொம்ப ஒன்றிக்கிட்டு ரொம்ப செல்லமாக சொன்னா. அவள் முடிய கோதி விட்டுக்கிட்டே, கண்ணு பாட்டு பாட்டி ஆஸ்பத்திரியில் இருக்கிற வரைக்கும் நான் அவங்க கூட துணைக்கு இருக்க வேணாமா, சொந்த மனுஷங்க யாரானு கூட இருக்கணும் இல்லடா, அதனால தானே அம்மாவும் நானும் மாற்றி மாற்றி போய்கிட்டே இருக்கோம். ம் நீங்கள் இங்கே தான் இருக்கணும், ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது அப்படின்னு அழ தொடங்குனா. அவளை சமாதானப்படுத்தினேன். அழக்கூடாது கண்ணு, சமத்தில்லை, நைட்டு பாட்டி கண் விழிச்சு பார்த்து ஐயோ நம்ம மகன் இங்கே இல்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூடாது இல்லையா? பாட்டி வீட்டுக்கு வந்ததையும் நானும் வந்துடுவேன், அப்புறம் என்ன ராத்திரியிலையும் அப்பா இங்கே தான் இருக்க போற, பத்மாக்கு ஒவ்வொரு ராத்திரி அப்பா புதுசு புதுசாக கதை சொல்கிறேன் அப்படின்னு குழந்தைகிட்ட நான் சொல்கிறேன். இந்த குழந்தை சொல்கிறத கேட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருந்தால் அது எவ்வளோ அநியாயம். இந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அவங்க பேச்சில் எதை பெருசாக எடுத்துக்கிட்டு மதிப்பளிக்க வேணும் அப்படிங்கிற அறிவும் தெளிவும் பெரியவங்களுக்கு தானே இருக்கணும். அப்புறம் அம்மா ஏன் அந்த எட்டு வயசு சிறுவனோட பேச்சை கேட்டா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. மறுபடியும் மலையில் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அம்மாவோட நினைவில்லாத உருவம் அப்படியே படுத்திருக்கு. டாக்டர் வந்தாரா நீலா? புதுசாக ஏதாச்சும் சொன்னாரா? இல்லைங்க, மருந்து, injection, oxygen, God is great, எல்லாம் வழக்கம் போலத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் உக்காந்துருக்கா. நான் தயங்கிட்டே, அவர் வந்திருந்தாரா? அதான் நான் சொல்லி அனுப்புனேன்னு சொன்னனே, அவர் வந்திருந்தாரா? யாரு வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூந்து பார்க்குறா. முக்கியப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு ஏன் இப்படி ஆளா பறக்கிற, இதை என்ன நம்ப சொல்றியா அப்படின்னு கேட்குற மாதிரி அவளோட பார்வை. நான் தலையை திருப்பிக்கிட்டேன். நீலாவுக்கு சொல்ல வேண்டியதுதான், ஆனால் அவளுக்கு சம்பிரதாய மனம். இதை கேட்டு அம்மாவை அவள் ஏதாவது குறைவாக நினச்சிட்டா அப்படின்னு எனக்கு அதுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ நான் வீட்டுக்கு போகவா அப்படின்னு சொல்கிறேன். ம் கிளம்பு, குழந்தைங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க, என்னையவே விடமாட்டேன்னு ஒரே ரகலை அப்படின்னு நான் சொன்னேன். நீலாவும் கிளம்பிட்டா. நான் போன உடனே அம்மா பக்கத்தில் போய் உக்காந்தேன். அம்மா சலனமே இல்லாமல் படுத்திருந்தா. அப்படியே செயற்கை சுவாசத்தில் நோயோட முனகல் எதுவும் இல்லை. மார்பு சீராக ஏறி இறங்குச்சு. ஒரு கால் இந்த மயக்கத்தின் திரைக்கு பின்னாடி ஆள் மனசுல வேறேதோ ஒரு காலத்துல இப்போ வாழ்ந்துட்டு இருக்காளோ என்னமோ. அப்படியே அவளை பார்த்துட்டே இருக்க. சின்ன வயசுல அம்மா பயம் கலந்த சந்தோஷத்துல அப்படியே உருவமே வேறாகி இருக்கிற மாதிரி அந்த அம்மாவும் எட்டு வயசு சிறுவனும் என்னுடைய மனசுல வராங்க. டீ கண்ணு, உனக்கு செல்லப்பா அங்கிளை உனக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ ரொம்ப பிடிக்குமே. டே கேசவா, எனக்கு எனக்கு கூட அவரை பிடிக்குதுடா கண்ணா. ஆமாம்மா, ரொம்ப நல்ல அங்கிள்மா அவரு. அவரை அந்த நல்ல அங்கிளை உனக்கு அப்பாவா பண்ணிரட்டுமா அப்படின்னு சொன்னதி பையனோட முகத்துல ஒண்ணுமே புரியாத வெற்று பார்வை. அம்மாவோட முகத்துல கன நேர தடுமாற்றம். என்னம்மா என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறான். அவரை நான் கல்யாணம் செஞ்சுக்கட்டுமா? ம்.
கூடாது, அது தப்புமா தப்பு. டே கண்ணு, உனக்கு ஒரு அப்பா கிட அப்பா கிடைப்பார் இல்லடா. ஏன் அப்பா செத்து போயிட்டாரு, நீ ஏம்மா இப்படி சொல்ற, எனக்கு அப்பா எல்லாம் வேணாம், அம்மா நீ என்னோட அம்மா, என் அம்மா தப்பெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு மறுப்புல தலையாட்டுறான் அந்த மகன். அந்த தலையாட்டல்ல ஒரு வாழ்க்கை கதவை இறுக மூடி பூட்டினதை அந்த சிறுவனுக்கு தெரியல. இப்போ உணர்ந்து நொந்து வெட்கப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கேன். குழந்தைகளோட உலகம் சுயத்தில் தொடங்கி சுயத்துல முடியுது. தம்முடன் தன்னோட சம்மந்தப்படுத்தின எல்லாத்தையும் அவர்களால் அப்படித்தான் பார்க்க முடியும். என்னோட அம்மா, என் அப்பா, என் தம்பி, என் நண்பன், என் டீச்சர்னு மனிதர்களை தனி மனிதர்களா பார்க்கும் ஆற்றல் ஒரு குழந்தைக்கு எப்படி சாத்தியம்? அவனை பொறுத்தவரை அம்மா ஒரு பெரியவ, தன்னோட அம்மா, தன்னை பார்த்துக்கிறவ, தன்னோட பாதுகாப்பு அப்படின்னு. ஆனா அம்மாவை முப்பது வயதான வாலிப மங்கையா, அவளுக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கும், அவளுக்கும் ஒரு வருங்காலம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற முதிர்ச்சியும், விலகி நின்று வெறும் பார்வையா பார்க்குற தெளிந்த கண்ணோட்டம் அந்த எட்டு வருஷ சிறுவனுக்கு எப்படி இருக்கும்? ஏம்மா நீ அந்த குழந்தையோட பேச்சை கேட்ட அப்படின்னு ரொம்ப அப்படியே வருத்தப்படுறாரு. விதவை மறுமண தவறோ அப்படிங்கிற கருதுற ஒரு மரபு சமுதாயத்துல ஒரு குழந்தையோட பேச்சை கேட்டு நீயும் வேணான்னு விட்டுட்டியா? முதல்ல குழந்தைகிட்ட யோசனை கேட்டதே தப்பில்லையா? குழந்தைய குழந்தையாவே வச்சுக்கிட்டு உன்னோட இதயம் காட்டின வழியில நீ போயிருந்தா அந்த குழந்தை முதல்ல முரண்டு போயிருக்கும். ஆனா கொஞ்ச நாள்ல புரிஞ்சிருக்கும் தானம்மா, மகிழ்ந்து தானம்மா இருந்திருக்கும். ரெண்டு பேரோட சந்தோஷ வாய்ப்பை கெடுத்துட்ட அந்த குற்ற சுமைய நெஞ்சில சாங்கி இப்படி வருஷ கணக்கா அந்த குழந்தையான நான் பரிதவிச்சுட்டு இருக்கனே. இதே வேறு விதமா நடந்திருந்தா உன் நெற்றியில குங்குமம், ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம், அந்த முகத்துல பிரகாசம், இது எல்லாமே நான் பார்த்துருப்பேன் தானம்மா. ஆனா உனக்கு தனிமை இருந்திருக்காதுல்ல. நாளுக்கு நாள் வளர்ந்து பெரியவனான நான் என்னுடைய வாழ்க்கைய பார்த்துட்டு என்னுடைய குடும்பம் என்னுடைய குழந்தைன்னு இருக்கேன். ஆனா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லாம நான் செஞ்சுட்டனே அப்படின்னு நினைச்சு அப்படியே கண் கலங்க அம்மாவோட தலைமுடியை தடவி கொடுத்துட்டே இருக்கேன். கன்னத்தை மெல்ல தீண்டுன, கையை பற்றுன, எதுக்குமே அவகிட்ட இருந்து எதிர்விளைவு இல்லை, உடம்புல அசைவும் இல்லை. அம்மா அம்மா, நான் உனக்கு எப்படி எட்டுவேன்? உங்ககிட்ட நான் நிறைய பேசணுமா, என் நாவு பொருளல, நான் என்ன பேசினாலும் உனக்கு கேட்காது. ஆனா உன்னோட மனம் என் மனசை புரிஞ்சுக்குதா? என்னோட அன்பை, என்னோட கஷ்டத்தை, என்னோட கழிவிறக்கத்தை, இதையெல்லாம் நீ பேசாமையே நான் கை தொடுறது மூலமா நீ புரிஞ்சுக்கிறியாமா அப்படின்னு கேட்டு அப்படியே என் உடல் குலுங்குது. மௌனமா என் கண்ணிலிருந்து கொட்டுற அந்த கண்ணீர், இது உனக்கு மட்டும் இல்லம்மா, எனக்காக வந்தா அப்படிங்கிறத நீ உணர்றையாம்மா? உணர்ந்து என்னை நீ மன்னிக்கிறாயா அப்படின்னு கண்ணு கலங்கி உக்காந்து அப்படியே மூக்கெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு முகத்தை போய் குளியல் அறைக்கு போய் அலம்பிட்டு வந்து உக்காடுறேன். மணி எட்டை நெருங்கி இருந்துச்சு. ஒரு நர்ஸை அழைச்சி அம்மா பக்கத்தில் அமர்த்திட்டு செல்லப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நான் எண்ணி முடிக்கலை. அதுக்குள்ளே அறைக்கு கதவுக்கு வெளியே நின்றுட்டு இருந்தவரை என்னோட கண்கள் பார்த்துருச்சு. சிவந்த அந்த நீலவாட்டு முகத்தில் இப்போ சின்ன சுருக்கங்கள், சுருள் முடியில அங்கங்கே நர, ஆனாலும் அந்த முகத்தோட நேர்த்திய, இதமான புன்சிரிப்பை, ஒளி மிகுந்த விழிகளை, எட்டு வயது பையனுக்கு பரிச்சயமான அப்பாவோட அந்த நண்பரை பெரியவனான எனக்கும் இப்போ அடையாளம் புரிஞ்சுது. பேச தெரியாம அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். வந்துட்டார், ஒரு வந்துட்டாரு, எப்படியோ வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். கேசவ், கேசவன் தானே, நான் செல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த குரலும் மாறவே இல்லை. ஆ ஆ தெரியுது அப்படின்னு தட்டு தடுமாறி சொல்றேன். நான் ரெண்டு வாரமா ஊர்ல இல்லை, இன்னைக்கு சாயங்காலம்தான் வந்தேன். உன் உன்னோட உங்க லெட்டரை பார்த்தேன், அதுதான் உடனே கிளம்பி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கையில கிடந்த அந்த உருவத்து மேல அவரோட கண்கள் நிலைக்குது. அந்த உதடுகள் லேசா துடிக்குது. அவரோட பார்வையில ஒரு வாழ்நாள் முழுக்கத்துக்குமான உணர்ச்சிகள் எல்லாம் அப்படி கட்டவிழ்ந்து கண்ணீரா உடைஞ்சு வெளியே வருது. அந்த கணப்பொழுதுல அம்மாவுடன் அவர் அங்க தனியா இருந்தாரு. இது அவங்க ரெண்டு பேருக்குமான கணம். அவங்களுக்காக இருக்க வேண்டிய எத்தனையோ ஆண்டுகளை அதை அத்தனையும் நான் பறிச்சுட்டேன். அதுக்கு ஒரு சின்னஞ்சிறு பிரதி உபகாரமா நான் நினச்சிக்கிட்டு, சார் உள்ளே வந்து உக்காருங்க, நான் ஒரே நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினேன். ரொம்ப ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமான கதை இந்த கதை. இந்த கதையோட பாதிப்பில் தான் கேளடி கண்மணி படம் எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சூடாமணி அவர்களுடைய கதைகள், குடும்பம், அதில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களை சுற்றி சுற்றி தான் எப்பயுமே வரும். பெண்ணியம் என்பது ஆணை விளக்கி அல்ல, ஆணையும் உடன் சேர்த்துத்தான் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பெரும்பாலான கதைகளின் கருக்களாக இருக்கும். கதையை வாசிச்சு பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.